குழந்தைகளை, பள்ளிக்கூடத்து மாணவர்களை கண்டிக்கக்கூடிய ஆசிரியர் அன்பு கொண்டு திருத்த வேண்டுமா, இல்லை பெரம்பால் தான் அடிக்க வேண்டுமா என்று வாதாடப் போகின்றார்கள். குழந்தைகளை கண்டிக்க அவர்களை அன்பு கொண்டு திருத்துவதா என்று வாதாட இவர்களும், இல்லை பெரம்பால் அடித்தான் திருத்த வேண்டும் என்று வாதாட.
ஆறு தனக்காக ஓடுவதில்லை, மரம் தனக்காக பழுப்பதில்லை, ஆசிரியர் தமக்காக வாழ்வதில்லை. எதைய விதைக்கிறோமோ அதையத்தான் அறுவடை செய்ய முடியும். அன்பை விதைச்சா அன்பை அறுவடை செய்யலாம். அன்பை விட சிறந்த ஆயுதம் இந்த உலகத்துல ஏதாச்சும் இருக்குங்களா?
அன்பு பண்ணாலும் அதையும் மீறி ஒரு பையன் வம்பு பண்ணுனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாத்தியார் கேட்பாங்க இல்லம்மா.
வம்புங்கிறதே குழந்தைங்க தெரிஞ்சு செய்யறது இல்லை சார். பள்ளிக்கு வரான், அப்போ அந்த இடத்துல நம்ம அன்பை காமிச்சாதான் அவன் படிச்சு பெரியவனாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அன்பை காட்டலாம், அதுக்கப்புறம் பெரம்பால தான் அடிக்கணும். எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல.
நம்ம நாட்டுக்கே சுதந்திரமே அன்பாலையும் அகிம்சையாலையும் தான் காந்தியடிகள் வாங்கி கொடுத்தார்.
நீங்க சொன்ன அதே காந்திஜி தான் நாட்டுல பிரச்சனை வரும்போது தற்காப்புக்காக ஆயுதத்தை ஏந்துறதுல தப்பே இல்லைன்னு சொல்லியிருக்கார்.
உலகிலேயே ஆயுத பலம் வாய்ந்த நாடு எது தெரியுமா? அமெரிக்கா. அந்த அமெரிக்காவே வல்லரசா இருக்கிற அமெரிக்கா குழந்தைகளை அடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கு.
அதே மாதிரிதான் வளர்ந்த நாடு ஜப்பானும். அந்த நாட்டுல 15 நாளைக்கு முன்னாடி குழந்தைங்க குறும்பு செஞ்சா அடிக்கலான்னு தான் சட்டம் போட்டு.
கம்ப்யூட்டர்ல பாடம் படிச்சுட்டு இருக்கிறான்.
சவுதி அரேபியாவும் நல்ல நாடுதான். அங்க வந்து குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அதிகம், அதனால அங்க குற்றங்கள் கம்மியா இருக்கு.
சவுதி அரேபியா மன்னராட்சி நாடு, நம்ம இந்தியா ஜனநாயக நாடு.
சவால்.
பைபிள்லயே சொல்லியிருக்கு சார், பிரம்பை கையில் ஆளாதவன் சிறந்த தந்தையாக முடியாதுன்னு.
அதே பைபிள்ல தான் சொல்லியிருக்கு, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லி.
ஐயோ.
நீங்க ஒண்ணு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. நாங்க ஒண்ணு மாணவர்களை வலிக்கணுங்கிறதுக்காக அடிக்கிறது இல்ல, அவங்க முன்னேறணுங்கிறதுக்காக திருத்தறதுக்காக தான் அடிக்கிறோம். ஊனப்படுத்துறதுக்காக இல்ல, ஊக்கப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அடிக்கிறோம்.
ஏக்கா நான் சொல்றேன், மாணவங்கிறவன் வந்து ஒரு தீக்குச்சி, அவனை பத்த வச்ச பத்திப்பேன். அவனை விளக்கு எறியும் பயன்படுத்தல, ஒரு கூரை எறி வைக்கவும் பயன்படுத்தல. நமக்கு தேவை என்ன? விளக்கு எறிதான் பயன்படுத்தணும்.
தம்பி, நீ சொல்றது உண்மைதான். தப்பு செய்யற மாணவனை கண்டிக்கலாங்கிறது நான் சொல்லல, அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கு. என்ன தெரியுமா? சாமம், பேதம், தானம், தண்டன்னு. சாமம்னா என்ன உனக்கு தெரியுமா? சாமம்னா உன்னால முடியும் ஊக்கப்படுத்துறது. பேதம்னா அவன் பாரு முன்னேறிட்டான்னு உன்னையும் அவனையும் கம்பாரிசன் பண்ணி முன்னேற வைக்கிறது. அதே தானம்னா நீ இந்த மாதிரி முன்னேறினா உனக்கு இந்த மாதிரி பரிசு தரேன்னு சொல்றது. இந்த மூணுலயும் ஒருத்தர் சரிப்பட்டு வரலைன்னா நாலாவதா பெரம்புங்கிறது தண்டத்தை எடுன்னு அப்பவே சொல்லியிருக்கு.
இத பாருங்கண்ணா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி செய்தித்தாள்ல வந்துச்சுன்னா ஆசிரியர் அடிச்சதுனால மனநோயாளி ஆயிட்டா. இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
ஆனா இங்க இருக்கிற எல்லாரும் அட்மிஷன் டைம்ல சிட்டான ஸ்கூல்ல தானே கொண்டு சேர்த்துறாங்க.
ஒரு கல்வியாண்டுல வந்து அந்த ஸ்கூல் வந்து ஒரு நோட்டீஸ் விடுது. அதுல என்னென்ன சொல்றான்னு தெரியுமாங்க? என்னோட ஸ்கூல்ல அறிவியல் லேப் இருக்கு, கம்ப்யூட்டர் லேப் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, திறமையான ஆசிரியர் இருக்காங்க, அன்பான ஆசிரியர் இருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றது இல்லைங்கண்ணா. என்ன தெரியுமாங்கண்ணா? எங்க மாணவர்களை பெரும்பாலும் அடிக்கிறதுனால ஆசிரியருக்க சொல்றதே இல்லைங்கண்ணா.
தப்பு செய்யற மாணவனை தண்டிக்கலாம்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் எழுதப்படாத சட்டமப்பா.
அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கூடத்துல அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாத்தையுமே கூப்பிட்டு விளம்பரம் கொடுத்து சேர்க்க சொல்றாங்களே, ஆசிரியர்கள் பெரம்போட இருக்காங்கன்னு சொல்லி விளம்பரம் கொடுக்கலன்னு சொல்றாரு.
தான் முடிச்ச முயலுக்கு 3 கால் நிக்கிறவன் அவனை என்ன சொன்னாலும் திருத்தவே முடியாது. அடிச்சா தான் சார் திருந்துவான்.
இந்த இந்தியாவிலே வச்சு பெரிய ஜெயில் எதுங்கண்ணா? திகார் ஜெயிலு தானுங்க.
ஆமா.
அந்த திகார் ஜெயிலும் கூட குற்றவாளிகளை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? யோகா போன்ற கலையெல்லாம் சொல்லி அன்பால திருத்துவாங்கண்ணா. அவன் குற்றவாளியா இருக்கிறது இல்ல, வெளியே வரமா பட்டதாரியா வர்றாங்கண்ணா. அந்த குற்றவாளியை இங்க திருத்துறீங்கல்ல, ஏன் மாணவர் நாங்க என்ன குற்றவாளிங்களா? நாங்க மாணவர்கள், எங்களை அன்பாலே சொன்னா போதுங்கண்ணா. இப்போ ஒரு கவி அறிஞர் சொன்னாரு, நண்பனை காட்டி உன்னை காட்டுகின்றேன்னு. இப்ப நான் சொல்றேன், உங்க ஆசிரியர் காட்டுங்க, உங்களை பத்தி நான் சொல்றேன். ஒரு லட்சியவாதியை உருவாக்குறது ஆசிரியர் தான், ஒரு தீவிரவாதியை உருவாக்குறது ஆசிரியர் தான். அது ரெண்டுமே ஒரு வகுப்பு கரையில தான் உருவாகுது. அது லட்சியவாதியா தான் நாம போகணும், தீவிரவாதியா இல்ல.
எந்த ஆசிரியருமே கிளாஸ்க்குள்ள வரும்போது இவன் கையால் உடைக்கணும்டா, இவன் கால் உடைக்கணும்டா, இவனை வெட்டி போடான்டான்னு சொல்லி எந்த ஆசிரியருமே உள்ள வர்றதில்ல. ஏன் உனக்கு அவருக்கு என்ன வாக்கிய வரப்பு சண்டையா, இல்ல பங்காளி தகராறா? எதுக்கு ஏன் அடிக்கிறாரு? நீங்க நல்லா இருக்கணும் தாங்க ஏன் அடிக்கிறாரு. நான் சொல்றேன் ஒண்ணு கேட்டுக்கோ. 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு பையன் ஒழுக்கமா தான் படிச்சுட்டு வர்றான். காரணம் என்ன? அங்க அவனை அடிச்சு வளர்த்தனுங்க ஸ்கூல்ல. அதே பையன் 12வது முடிச்சு காலேஜ் போகணும்னு ஃபர்ஸ்ட் அவரே கட்டடிக்கிறானே, அவன் என்ன பண்றது?
நீங்களே சொல்லி புட்டீங்கன்னா 1ஆம் கிளாஸ்ல இருந்து அவன் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் அடி வாங்குறதுனால அமைதியா இருக்கிறான்னு, அதே காலேஜ் போனான்னு கட்டடிச்சிடுறான்னு. அப்ப அந்த அடி வந்து தற்காலிகம். அதே அன்பு செலுத்தினா போதும். நாங்க 1ஆம் கோப்பு என்ன, 12ஆம் கோப்பு என்ன, நாங்க வாழ்க்கை ஃபுல்லா நாங்க அமைதியா நாங்க நல்ல பிள்ளைகளா இருப்போங்கண்ணா.
ஸ்கூல் வாத்தியார் மட்டும் இல்ல, காலேஜ் வாத்தியார் முதற்கொண்டு பசங்களை அடிச்சு தான் திருத்தோனே. அவியலுமே காலேஜ் வர்ற பசங்களா இருந்தாலுமே பேரம் எடுத்தாதான் வேலைக்காகு.
ஏன்னா நீங்க காலேஜ் முடிச்சுட்டு போனோன்னே ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறீங்க, அங்கே மேனேஜரும் பெரம்பு குச்சி தான் வச்சுட்டு இருக்கோன்னு மாட்டிருக்குது. அதுக்கடுத்தது நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க, உங்க சம்சாரம் இருக்கிறாங்களோ அவங்களும் பெரம்பு தான் வைக்கணும் மாட்டிருக்குதுங்கண்ணா. இதுக்கு என்ன அவங்க
சவால்.
நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும் போது கணக்கில் 8 மார்க் தான் வாங்குவேன். அந்த 8 மார்க் வாங்கிட்டு இருக்கும்போது எங்க வாத்தியார் அன்பா தான் சொன்னார், கண்ணா ஒழுக்கமா படிடா, வாழ்க்கையில் நல்லா இருப்பான்னு அன்பா தான் சொன்னார். நான் கேட்டனா கேட்கலையா, ஆனா அவர் கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி விட்டு போட்டேன். ரெண்டாவது நாள் என்ன அன்பா சொன்னா நான் கேட்கல. அப்புறம் 4 வெளுப்பு வெளுப்புனாரு. அப்ப படிக்க ஆரம்பிச்சிருந்தா கணக்குல படிச்ச மேக்ஸ் எல்லாத்துலயும் படி படின்னு படிச்சு இன்னைக்கு பிசிஏ வரைக்கும் படிக்கிறேன்னா அதுக்கு காரணம் யாரு? எங்க கணக்கு வாத்தியார் என்ன 8ஆம் வகுப்புல அடிச்சு வளர்த்ததுனால தம்பி. அதை தான் சொல்றேன், அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுங்கண்ணா, அடிச்சாதான் திருந்துவான்.
ஏனுங்கண்ணா நீங்க அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்றீங்களா? அடிக்கிற ஆசிரியர் வந்தா நாங்க எப்படி தெரியுமா நடந்துப்போம்? இப்படி கை கட்டி இருப்போங்கண்ணா. அதே அவர் போயிட்டாருண்ணா, டண்டனக்கா டனக்குனக்கா அப்படி ஆட்டம் பாடுவாங்கண்ணா.
அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன பையன் போடுற போட்டை பார்த்தாக்கா வாத்தியாரு போடணும்னு நினைக்கிற வாத்தியார் கூட பெரம்ப கீழே எடுத்து போட்டுருவாரு. அந்த அளவுக்கு போடுறான் பையன் போடு.
இப்போ இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் ஆசிரியரிடம் அடி வாங்காமல் இருப்பவர் உண்டா? இந்த பிரம்பு என்பது உங்களை தண்டனை கொடுப்பதற்கல்ல, உங்களை திருத்துவதற்கு. அது கண்டிப்பு என்பதனுடைய குறியீடு தானே தவிர, இப்போ வாத்தியார் புடப்புறும் போதவே நினைப்பாரு, இன்னைக்கு ஒரு 25 பேராவது அடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா வர மாட்டேன்னு. கிரிக்கெட் ஆடவா போறாரு அவரு? இல்லை. ஆக கண்டிப்பு முக்கியம்னு நினைக்கணும். ஏன்னா மாணவர்கள் எப்பொழுதுமே இளைய பருவம், எது தப்பு ரைட்டு தெரியாது. குறும்பு ஜாஸ்தி. குறும்பு இல்லாத மாணவன் மாணவனே இல்லை. இந்த குறும்பு அதிகமாகி அதிகமாகி கண்டிப்பதை நீங்கள் விட்டுவிட்டால் குரூரமாகிவிடும்.
ஒரு மாணவனை அடிச்சு தான் திருத்தணுங்கிறது இல்லை. நான் சொல்றேன், தாய்க்கும் மகனுக்கும் இருக்கிறது என்னங்க? அன்பு. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கு இருக்கிறது என்னங்க? அன்பு. ஃப்ரெண்டுன்னு சொல்றோம்ல, அங்க என்ன இருக்கு? அன்பு. உறவு உறவுன்னு சொல்றோம்ல, அந்த இடத்துலயும் கூட அன்பு தாங்க சார் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் அன்பு தான் இருக்கணும்னு சொல்றேன். நீங்க சொல்வீங்களே, அடியாத பிள்ளை படியாதுன்னு சொல்லுவீங்க. நான் சொல்றேன், அடியாதீர் பிள்ளை படியும். அதனால நீங்க அடிய மறந்துட்டு அன்பை பயன்படுத்தி பாருங்க, அதோட பயன் உங்களுக்கு தெரியும்.
மதுரை ஐஜி சிதம்பரசாமி அவரு போன மாசம் எங்க ஸ்கூல்ல நடந்த வைர விழா அன்னைக்கு சிறப்பு விருந்தினா வந்திருந்தாரு. அவர் சொன்னது என்ன தெரியுமா? இதே கையால இதே பள்ளியில இதே ஆசிரியர்கிட்ட நிறைய அடி வாங்கி திருந்தினாலதான் மதுரையில சட்ட ஒழுங்கு நிர்ணயிக்கிற ஒரு காவல் அதிகாரியா உயர்ந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரா இல்லையா?
நீங்க சொல்றத பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? நாட்டுல ஒரே ஒரு ஐஜி இருக்கிற மாதிரியும் அவரு அடிச்சு வந்தவர மாதிரி இருக்கு. உலகத்துல எத்தனையோ ஐஜி இருக்காங்க, எல்லாரும் அடிச்சு வந்ததா கிடையாது, அன்புல வந்தவங்க தான் இன்னைக்கு முதல் நிலையில இருக்காங்க. இதுக்கு என்னங்கிறீங்க?
குழந்தை ஊசி குத்துனா அழத்தான் செய்யும், அதுக்காக ஊசி குத்தாம விடுறோமா? குணப்படுத்தணும்னா ஊசி குத்தி தான் ஆகணும். அதே மாதிரிதான் புள்ள தப்பு செஞ்சா அடிச்சா வலிக்கத்தான் செய்யும், ஆனா அவன் திருந்தணும்னா அடிக்கதான் செய்யணும்.
நீங்க ஏங்க தற்காலிகமா இருக்கிற இங்கிலீஷ் மெடிசனை பயன்படுத்துறீங்க? அன்புங்கிற நாட்டு மருந்தை பயன்படுத்தி பாருங்க, அதோட பயன் தெரியும்.
ஆஹா,
நீ அந்த காலத்திலேயே இருக்கமா, இந்த காலத்துக்கு வா கொஞ்சம். இது நவீன யுகம், கம்ப்யூட்டர் காலம். ஊசி குத்துனமா குணப்படுத்துறமான்னு போயிட்டே இருக்கணும்.
நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு மாணவன் தற்காலிகமா உங்களுக்கு பயனுக்காக திருந்தினா போதுங்கிற மாதிரி இருக்கு. இன்றைய மாணவன் தான் நாளைய குடிமகன். அப்படி இருக்கும்போது எது முழுமையா இருக்கோ அதைத்தான் பயன்படுத்தணும். அடிங்கிறது தற்காலிகம், அன்புங்கிறத நிரந்தரம்.
ஒரு பையன் ஒரு நாள் ஸ்கூலுக்கு லேட்டா வர்றான். வாத்தியார் பாக்குறாரு, கண்ணா ஏன்டா லேட்டு? ஐயா இப்படி லேட் ஆயிருச்சு அப்படின்னு. சரி மன்னிச்சு அன்பா சொல்லி விட்டுறாரு. அடுத்த நாள் மறுபடியும் லேட்டா வர்றான். வாத்தியார் கேட்கிறாரு, அப்புறம் மறுபடியும் மன்னிச்சு அன்பா திருத்தி விட்டுறாரு. மறுநாள் பார்த்தா அவன் ஆளையே காணாம். எங்கடான்னு பார்த்தா கட்டடிச்சுட்டு படத்துக்கு போயிட்டான். இந்த மாதிரி பயல்கள் எல்லாம் அடிச்சா தான் வழிக்கு வருவாங்க.
கட்டடிச்சிட்டு போனானா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கூப்பிடு அவனை, கூப்பிடு, என்ன காரணத்துக்கொசரம் வரல, சூழ்நிலை அவனுக்கு என்னன்னு பாரு. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை வர சொல்லு, அவங்க கிட்ட கேளு, பையன் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அதை தெரிஞ்சிருந்தா மாணவன்கிறவன் வந்து ரெட்டை மாட்டு வண்டியில பயணம் செய்யறவன் மாதிரி, ஒரு மாடு ஆசிரியர் இன்னொரு மாடு பெத்தவங்க, ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு அவனை எப்படி திருத்த முடியுங்கிற வழியை பாருன்னு தான் சொல்றோம்.
குரங்கு மாதிரி சேட்டை பண்ற பையனை என்ன பண்ணுவீங்க?
அவன் குறும்பு பண்ணனாத்தாமா குழந்தை அவன். அப்ப என்ன பண்ணணும்? நல்ல ஒரு உளவியல் நிபுணர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த தவறு ஏன் அவன் செய்யறாங்கிறத பார்க்கணும்.
வகுப்புல பாதி பேர் குரங்கு மாதிரி தான் சேட்டை பண்ணிட்டு இருக்கான். எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நீங்க போய் உளவியல் நிபுணர்கிட்ட காட்டிட்டு இருப்பீங்க.
நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போக சொல்ல, குறும்பு பண்ற பையன் அவனுக்கு ஒரு ஆடுகளத்தை அமைச்சு கொடுங்க. அவனுக்கு என்ன தனித்திறமை இருக்குன்னு பாருங்க. அவன் தனித்திறமையை கொண்டு வர்றதுக்கு ஒரு களம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஏன் அடி உத குத்துக்கெல்லாம் அவன் போறான்.
சொல்ற கதையை பார்த்தா பையன் கட்டை அடிச்சுட்டு சினிமாக்கு போனா நீங்களே டிக்கெட் எடுத்து கூட போய் உட்காந்து சினிமா பாக்குற மாதிரி இல்ல இருக்கு.
நீ இப்ப அடிக்கலான்னு அடிச்சு சொல்ற, அடிக்க கூடாது என்று அடித்து சொல்வதற்காக நம்முடைய உளவியல் நிபுணர் வேதகிரி அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஒரு மனிதனை பாராட்டப்படும் பொழுது, பரிசளிக்கப்படும் பொழுது, தட்டி கொடுக்கும் பொழுது அவனுடைய மூளையும் நரம்பு மண்டலமும் சிறப்பாக வேலை செய்து அவர்களுடைய திறமையை முழுமையாக வெளி கொண்டு வர முடியும் என்று பிசியாலஜி, உடற்கூற்றியல், உளவியல் இந்த ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்திருக்கின்றன. அதே நேரம் அவர்கள் தண்டிக்கப்படும் பொழுது, திட்டப்படும் பொழுது அவர்களுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. அதனால் ஒருவருடைய திறமையை முழுமையாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் அதை பாராட்டுதல் மூலமாகவும் பரிசளிப்பது மூலமாகவும் தான் கொண்டு வர வேண்டுமே தவிர அடிப்பதை ஆரம்பிக்கும் பொழுது அவர்களிடம் ஒரு பயம் வந்துவிடும். பயம் வந்தால் மூளை சரியாக வேலை செய்யாது. இது ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இப்ப உளவியல் நிபுணர் சொன்னாரு, அடிச்சு திருத்த கூடாது, அன்பால திருத்தணும்னு. பெரம்பு கொண்டு திருத்துறதுனால மட்டும்தான் ஒரு பையன் திருந்துவான்னு உங்களை சொல்ல முடியுமா?
நான் சார் 5வது படிக்கும்போது ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். உடனே எங்கள் அம்மா அப்பா எல்லாம் என்னென்னவோ கெஞ்சி பார்த்தாங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, நான் போகல. அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அவர் என்ன சொன்னார், உங்கள் அப்பாவோட சம்பளத்தில் ஒரு பங்கை வந்து உனக்கு செலவு பண்ணணும் படிப்புக்காக, அப்படி பண்ணலைன்னா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிடிச்சிட்டு போயிடுவோம், கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுவும் இல்லாட்டி உனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்போம் அப்படின்னாங்க.
சரி.
நான் எதுக்கும் இதாகல, 4 அடி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்கூலுக்கே போனேன்.
சார், அண்ணல் அம்பேத்கர் இருந்தாரு. 14 வயசுல அவருக்கு அன்பு செலுத்துறதுக்கு ஆசிரியர் இல்ல.
இல்ல.
ஒரு ஆசிரியர் அன்பு காட்டினாரு. அவரு பின்ன அவர் அந்த ஆசிரியர் காட்டின அன்பு தான் பின்னால பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்னு தன்னுடைய பின்னால பேரை இணைச்சுக்கிற அளவுக்கு அங்க அன்பு தானே சார் நின்னுது.
அதே அம்பேத்கர் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை, இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனைன்னு சொல்லியிருக்காரு.
தந்த தன்
இந்த குற்றத்துக்கு 2 தடவை அன்பு காட்டலாம், இந்த குற்றத்துக்கு 4 தடவை அன்பு காட்டலாம்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி சொல்றாங்களேங்க சார். அது வளர்ந்து பெரியவரான பின்னாடி தானே அந்த சட்டத்தை போட்டாரு.
ஆமா.
அந்த வயசுல அவருக்கு தேவையா இருந்தது என்ன? அன்பு தானே.
புலி குட்டிய கவர்றது எப்படி, மான கவர்றது எப்படி? குட்டிய வந்து அது காயப்படுத்தணும்னு கவர்றது இல்ல. அதே மாதிரிதான் ஆசிரியர்கள் வந்து காயப்படுத்தணும்னு பிள்ளைகளை அடிக்கல, அவங்க நல்லதுக்காக தான், அவங்க வாழ்க்கையில மேம்படணும் தான் அடிக்கிறாங்க.
அந்த அக்கா அப்படியே இருந்து குரங்குன்னு சொல்லுது, மயிலுன்னு சொல்லுது, அது இதுன்னு சொல்லுது. அது மிருகம், நாங்களும் மனுஷனுங்க. அப்ப மனுஷனாரு
அப்படி போடுறா கண்ணு. ஏமா ஆ உன்னா மயிலுன்ற மானுன்ற குரங்குன்ற மிருகமே சொல்றிய, நாங்க மனுஷன், நான் மாணவன்னு அந்த குட்டி பையன் சொல்றான்.
நாங்க மனுஷன், எங்ககிட்ட அன்பை சொல்லுங்க, நாங்க நல்லா திருந்திருவோம். அக்கா, மாணவனா செய்வான் குறும்பு, அதுக்கு நீங்க எடுக்க கூடாது.
எல்லாத்துக்கும் உண்டு ஒரு வரம்பு, மாணவனுக்கு இருக்கு நாடி நரம்பு. அப்படி போடுறா கண்ணு.
ஐயா.
இந்த நல்ல பையனுக்கு உரம்ங்கிற அன்பு மட்டும் காமிச்சா போது. கெட்ட பையன் இருக்கான் பார்த்தீங்களா, கரமுறான நிலத்துக்கு அவனை கடப்பாறையால குத்தி மண்வெட்டியால தலையில ஒரு போடு போட்டு அங்க இருக்கிற தேவையில்லாத களையெல்லாம் புடுங்கி எரிஞ்சாதான் அவன் பண்பட்ட நிலமா மாறுவான். அந்த கடப்பாறை மாதிரி அந்த மண்வெட்டி மாதிரி ஆசிரியர் கையில் இருக்கிற பெரம்பு தான் மாணவனை நல்வழிப்படுத்துறதுக்கான சிறந்த ஆயுதம்னு சொல்றேன் நானு.
புன்னகை மன்னன் படத்துல சார் ஒரு பையன் அழுதுட்டே இருப்பான், தான் அவனை மாதிரி ஒரு பையன்.
இவன மாதிரி.
அந்த பையனை வந்து சாப்ளின் மாமா என்னென்னவோ சொல்லி பார்ப்பாரு, கேட்கவே மாட்டான். ஸ்ரீவித்யா மேடம் வந்து பலார்னு ஒரு அறை வைப்பாங்க, அப்படியே ஸ்டாப் ஆயிடுவான்.
அதே கமலஹாசன் தான் நம்மவர் படத்துல ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா இருந்தா அன்பா திருத்தினார். இதுக்கு என்ன சொல்றீங்க?
சபாஷ்.